மகர ராசி அன்பர்களே, இன்று முடிவெடுக்க முடியாமல் இழுபறியாக இருந்த விஷயங்களில் நல்ல முடிவு கிடைக்கும். இழுபறியாக பாதியில் நின்ற காரியம் நன்கு நடந்து முடியும். சந்திரன் சஞ்சாரம் விரும்பிய காரியத்தை நிறைவேற்ற தேவையான மனோபலத்தை தரும். வராமல் நின்ற பணம் கைக்கு வந்து சேரும். புதிய நபர்களின் நட்பும் அதனால் மனமகிழ்ச்சியும் ஏற்படும். மதிப்புகள் அதிகரிக்கும். என்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு வெளிர் நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 5, 6. கும்பராசி அன்பர்களே, இன்று தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். வேலைப்பளு குறையும். திறமையான பேச்சின் மூலம் சக ஊழியர்களின் நட்பை பெறுவீர்கள். குடும்பத்தில் இருப்பவர்கள் மூலம் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். தம்பதிகளிடையே நெருக்கம் அதிகரிக்கும். மனதில் ஏதாவது குறையிருக்கும், அதை வெளிக்காட்ட மாட்டீர்கள். பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நன்மை தரும். உறவினர்கள் வருகை இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை வெளி நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 3, 7. மீனராசி அன்பர்களே, இன்று மனோதைரியம் கூடும். காரிய அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வீண் செலவை குறைக்க திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. சந்திரன் சஞ்சாரத்தால் மன அமைதி குறையலாம். கூடுமானவரை பயணத்தை தவிர்ப்பது நன்மை தரும். புதிய நபர்களிடம் கவனமாக இருப்பது நன்மை தரும். உறவினர்களின் உதவி கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 1, 7. அன்பர்களே, உங்கள் ஜாதகத்திற்கான பிரத்யேக பலாபலங்களை தெரிந்து கொள்ள நீங்கள் இமெயில் செய்ய வேண்டிய முகவரி ramjothidar@gmail.com. எங்களுடைய வெப்தளம் www.kuppuastro.com. நன்றி, வணக்கம்.